அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த பாடலின் சாட்சி உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த காணொளியை முழுமையாய் பாருங்கள். நிச்சயம் கர்த்தர் இந்த பாடலின் சாட்சியின் வாயிலாய் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பாடலை பாடி அநேக முறை நாம் கர்த்தரை ஆராதித்திருப்போம். இப்பாடலை கர்த்தரின் நாம மகிமைக்காய் எழுதியது கர்த்தருக்குள் நித்திரையடைந்த மதிப்பிற்குரிய தேவ ஊழியர் சாம் ஜெபதுரை ஐயா அவர்கள். இவர் ஏலிம் திருச்சபை மற்றும் அன்றன்றோ அப்பம் பத்திரிகையின் நிறுவனர் ஆவார். கர்த்தருக்குள் மிகவும் பயந்து வாழும் ஆவிக்குரிய குடும்பத்தில் இவர் பிறந்து வளர்க்கப்பட்டார். சிறு வயதிலிருந்தே இவருக்கு வலது காலில் பிரச்சனை இருந்ததால் அப்பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். தன்னுடைய வாலிப நாட்களில் சாம் ஜெபதுரை ஐயா அவர்கள் கர்த்தரை விட்டு பின்மாற்றம் அடைந்திருந்தார். காரணம், தான் திருமணம் செய்ய நினைத்த பெண்ணுக்கு வேறொருவருடன் திருமணம் ஆனது. அப்பொழுது இவர் வருமான வரித்துறையில் அரசு அதிகாரியாக பணிபுரிந்து கொண்டிருந்தார். அதிகமான பணம் சம்பாதித்துக் கொண்டிருந்தார். தனக்கு அந்த பெண்ணோடு திருமணம் ஆகவில்லை என்கிற விரக்தியில் இருந்த இவரை இவரின் நண்பர்கள் தவறான பாதைக்கு அழைத்து சென்றனர். குடிப்பழக்கத்துக்கும் புகை பழக்கத்துக்கும் அடிமையானார். கர்த்தரை விட்டு தூரம் போனார். இவரின் காலில் இருந்த பிரச்சனையால் கல்லூரியில் இவரை சக மாணவர்கள் கேலி செய்தார்கள். அதனால் இவருக்குள் மற்றவர்கள் போல தான் இல்லையே என்று இவருக்குள் தாழ்வு மனப்பான்மையும் இருந்தது. அதோடு கூட போதைக்கு அடிமையான இவர் தற்கொலை செய்து கொள்ள வேண்டுமென அடிக்கடி யோசிக்கிறவராய் காணப்பட்டார். ஒரு நாள் அதிகமாய் குடித்துவிட்டு தன்னுடைய அறையில் இவர் இருந்தபோது மாலையில் இவருக்காய் மதிப்பிற்குரிய திருமதி ஜானகி அமுதராஜ் அம்மா அவர்கள் இவரின் கதவை தட்டினார்கள். கதவை திறந்தபோது இவருக்காய் அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். வீட்டிற்குள் வந்து முழங்காற்படியிட்டு மீண்டும் மிகுந்த பாரத்தோடு இவரின் விடுதலைக்காக ஜெபிக்க தொடங்கினார்கள். இந்த ஜெபம் அவரை அசைத்தது. ஜெபத்தின் போது சாம் ஜெபதுரை ஐயா அவர்கள் அந்த அம்மாவின் பின்னாக பரிசுத்த ஆவியானவர் நிற்பதை கண்டார். அப்பொழுதே நான் பாவி என்று அழுது தரையில் விழுந்தார். அப்பொழுதே தன்னை விட்டு மிகப்பெரிய பாரம் விலகினதை அவர் முழுமையாக உணர்ந்தார். அவர் இருதயத்தில் அதுவரை இல்லாத சமாதானம் அவருக்கு கிடைத்தது. அன்றிலிருந்து அதிகமாக தன் வாழ்க்கையை ஜெபத்தில் செலவழித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மற்றும் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் கர்த்தரின் உன்னத பணிக்காய் தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்தார்.
பாரத்தோடு ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். அதிகாலையில் தெருப்பிரசங்கம், பின்னர் காலையில் ரயில் வண்டியில் கைப்பிரதி விநியோகம் செய்துவிட்டு தன் அலுவலகத்திற்கு செல்வதை வழக்கமாக மாற்றினார். இப்படி இருக்க ஒரு நாள் திருப்பத்தூரில் நடந்த உபவாச கூட்டத்திற்கு பிரசங்கிக்கும்படி இவர் அழைக்கப்பட்டிருந்தார். அப்பொழுது அதிகாலை ஐந்து மணி துதி ஆராதனை வேளையில் இவர் கர்த்தரை துதித்து ஆராதிக்கும் போது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை சொல்லி கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார். அப்பொழுது அவர் பின்வருமாறு கூறினார்: ஜலத்தின் மேல் அசைவாடியவரே, இப்பொழுது உம் ஜனத்தின் மேல் அசைவாட வாரும். சிருஷ்டிப்புக்காக அசைவாடியவரே, இப்பொழுது எங்களை புது சிருஷ்டிகளாக்க அசைவாட வாரும். இவ்வார்த்தைகள் இவரின் உள்ளத்தில் தொனித்து கொண்டே இருந்தது. அப்பொழுது ஆராதனை வேளையில் கர்த்தர் இந்த பாடலை இவரின் உள்ளத்தில் ராகத்தோடு கொடுத்தார். ஒளிப்பேழையில் இப்பாடலை சகோதரி ஹேமாஜான் அவர்கள் பாடிய போது கர்த்தரின் பிரசன்னம் அவர்களை நிரப்பி அவர்கள் தொடர்ந்து அந்நிய பாஷையில் பாடியதாக தன்னுடைய அனுபவ சாட்சியை தினத்தூது ராஜாவின் பத்திரிகையில் மதிப்பிற்குரிய சாம் ஜெபத்துரை ஐயா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நம்முடைய கர்த்தரை நோக்கி இந்த வரிகளை இப்பொழுதே பாடி உங்கள் இருதயங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பீர்களா? கர்த்தர் உங்களுக்காய் சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து மீண்டும் நமக்காய் வரப்போகிறார். உங்களுடைய பாவங்களை மன்னித்து குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்ற வசனத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு மெய்யான விடுதலை கொடுக்க விரும்புகிறார். உங்கள் இருதயத்தை அவருக்கு என்னோடு இணைந்து இந்த வேளை இந்த பாடலை பாடி ஒப்பு கொடுப்பீர்களா? அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, அப்பா, இந்த வேளையில் தங்கள் இருதயத்தை நீர் கொடுக்கிற மெய்யான விடுதலைக்காய் ஏங்கி உன் சமூகத்தில் தங்கள் இருதயங்களை திறந்து கொடுத்திருக்கிற ஒவ்வொருவருக்காய் இந்த வேளையில் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, இப்பொழுதே பாவக்கரைகளோடு இருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பரிசுத்தமாய் நீதிமான்களாய் மாற்றும்படியாய் உம் சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எங்களுக்காய் சிலுவையில் மரித்து பாவிகளாக எங்களை நீதிமான்களாய் நீர் மாற்றி இருக்கிறீர். இப்போதும் கூட உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களை நீதிமான்களை நீர் மாற்ற உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறீர் என்று நாங்கள் உம்மை நம்புகிறோம் ராஜா. இயேசுவை தங்கள் பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை ஆகும்படியாய் பரிசுத்த ஆவியானவரே, ஜலத்தின் மீது நீர் அசைவாடி கொண்டிருந்த தேவன் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் இருதயத்தில் நீர் அசைவாடும்படியாய் நாங்கள் உம்மை அழைக்கிறோம், வருந்தி அழைக்கிறோம். எங்கள் இருதயத்தில் நீர் தங்கி இருங்க ராஜா. எங்கள் இருதயத்தில் பரிசுத்த ஆவி நீர் அசைவாடி சாம் ஜெபத்துரை ஐயா அவர்கள் வாழ்க்கையில் நீர் செய்த இந்த அற்புதத்தை எங்கள் வாழ்க்கையிலும் நீர் செய்து நாங்களும் கூட உமக்காய் ஊழியம் செய்ய உதவி செய்வீராக. உமக்கே எல்லா துதிகன மகிமையும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த சாட்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தேவைப்படுகிற உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நிச்சயமாய் இதை பகிர்ந்து அனுப்புங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.